நமது திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி ஒட்டன்சத்திரத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி என்றாலே அது புரட்சி தலைவர் இதய தெய்வம் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அன்றைக்கு அவர் அவரால் முதலமைச்சராக்கப்பட்ட கருணாநிதி அவர்கள் அவருக்கு துரோகம் இழைத்து அவரை கட்சியை விட்டு தூக்கி எறிந்த பொழுது அன்றைக்கு புரட்சி தலைவரின் தொண்டர்களும் Tamilnadu மக்களும் அவருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதை உலகத்திற்கு எடுத்துக்காட்டுகின்ற விதமாக திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியிலே அவரை மாபெரும் வெற்றி பெறச் செய்தார்கள். அந்த தேர்தலில் தான் புரட்சி தலைவர் இரட்டை இலை சின்னத்தை கண்டெடுத்தார் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த திண்டுக்கல் தொகுதியிலே இன்றைக்கு இரட்டை இலை சின்னம் போட்டியிடக்கூட தயங்குகிறது என்றால் அதற்கு காரணம் என்ன என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கட்சியும் சின்னமும் எங்களிடம் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு தெரியும். கட்சியும் செத்துவிட்டது, சின்னமும் செத்துவிட்டது. அதனால்தான் ஆர் கே நகரிலே அம்மாவின் தொகுதியிலேயே புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களின் தொகுதியிலேயே அம்மாவை இரண்டு முறை தொடர்ந்து வெற்றி பெறச் செய்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து அவரை தமிழகத்தின் முதல்வராக்கிய அந்த தொகுதி மக்களே பழனிசாமியும் பன்னீர்செல்வம் இரட்டை இலை தூக்கி கொண்டு வருவதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. துரோகத்திற்கு எதிராக உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் இன்றைக்கு சரித்திரம் திரும்புகின்ற விதமாக கருணாநிதியை முதல்வராக்கிய புரட்சி தலைவரையே அவர்கள் அன்றைக்கு வெளியேற்றியது போல இன்றைக்கு அம்மா அவர்களின் மறைவிற்கு பிறகு இந்த ஆட்சி, அம்மாவின் ஆட்சி யாரால் தொடர்கிறது என்பது மூன்று வயது குழந்தையை கேட்டால் கூட தெரியும். அம்மாவின் உற்ற தோழியாய், அம்மாவின் சகோதரியாய், தாயாய் இருந்து முப்பது ஆண்டுகள் அவருக்கு உடன் இருந்த அவருக்கு பணியாற்றிய நமது தியாக தலைவி சின்னம்மா அவர்கள் அன்றைக்கு நினைத்திருந்தால் அவரது அக்கால் மகனாகிய என்னை முதல்வராக்கி இருக்க முடியும். இந்த துரோகம் நிகழ்ந்திருக்காது. ஆனால் அம்மா அவர்கள் மறைந்த பிறகு ஏற்கனவே இரண்டு முறை இடைக்கால முதலமைச்சராக இருந்த பன்னீர்செல்வமே இருந்துவிட்டு போகட்டும் என்று சொன்ன காரணத்தினால்தான் பன்னீர்செல்வத்தை அம்மாவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சராக்கினார்கள். அன்றைக்கே மோடியின் ஏஜெண்டாக பன்னீர்செல்வம் செயல்பட தொடங்கிய காரணத்தினால்தான் அவரை தூக்கி எறிந்துவிட்டு கொங்கு மண்டலம் புரட்சி தலைவருக்கும் அம்மா அவர்களுக்கும் என்றைக்கும் உற்ற துணையாக இருக்கின்ற மக்கள் அந்த பகுதியிலிருந்து வெற்றி பெற்ற ஒருவரை ஆக்கலாம் என்று அண்ணன் பழனிசாமியை முதல்வராக்கினோம். ஆனால் கொங்கு மண்டலத்துக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துகின்ற விதமாக நன்றி மறந்து மக்களை, Tamilnadu ட்டு மக்களை வஞ்சிக்கின்ற விதமாகவும் அம்மாவின் தொண்டர்களை வஞ்சிக்கின்ற விதமாகவும் புரட்சி தலைவரின் இயக்கத்தை காட்டிக் கொடுக்கின்ற விதமாகவும் துரோகத்தை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கத்திலே உள்ளுருவிகள் துரோகிகளே உருவான ஒரு வரலாறை புரட்சி தலைவர் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார். யாராவது கனவிலாவது நினைத்து பார்த்திருப்போமா? புரட்சி தலைவரின் தொண்டர்களோ அம்மாவின் தொண்டர்களோ நினைத்து பார்த்திருப்பார்களா? அன்றைக்கு பெங்களூர் சிறைக்கு செல்லுகின்ற நேரத்தில் கூட அன்றைக்கு நினைத்திருந்தால் கூட முதல்வராக்கி இருக்க முடியும். நாங்கள் பதவிக்காக அலைபவர்கள் அல்ல. கட்சியைச் சேர்ந்தவர் இருக்கட்டும், அதுவும் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர் இருக்கட்டும் என்று பழனிக்கிறோம். அதற்கு பிறகு பழனிசாமியின் சுயரூபம் தெரிய தொடங்கியது. அவர் புரட்சி நமது தியாக தலைவர் சின்னம்மா அவர்களையும் என்னையும் கட்சியை விட்டு தூக்கி எறிந்த காரணத்தினால் அம்மாவின் தொண்டர்கள் கொதித்தெழுந்து உருவான இயக்கம்தான் அம்மாவின் திருவுருவப் படத்தை தாங்கியிருக்கின்ற நமது அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. ஆர் கே நகரிலே எப்படி திண்டுக்கல்லிலே புரட்சி தலைவருக்கு அன்றைக்கு வெற்றி தந்தார்களோ அதுபோல அம்மாவின் தொண்டர்களுக்கு ஆர் கே நகர் தொகுதி மக்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை, சுயேட்சையாக போட்டியிட்ட என்னை இதுவரை தமிழக வரலாற்றிலே ஒரு சுயேட்சை ஜெயித்ததில்லை, இடைத்தேர்தலை வென்றதில்லை என்கின்ற நிலையை மாற்றி சரித்திர சாதனையாக என்னை மாபெரும் வெற்றி பெற செய்தார்கள். திமுகவை டெபாசிட் காலி செய்ய செய்தார்கள். ஆறாயிரம் ரூபாய் ஓட்டுக்கு பேரம் பேசியும் அதிமுக இரட்டை இலை அங்கே மண்ணை கவியது. காரணம், வெற்றி சின்னமாகிய புரட்சி தலைவர் கண்டெடுத்த சின்னம், அவர் இருந்தவரை வெற்றி சின்னம், அம்மா அவர்கள் வாழ்ந்தவரை அது வெற்றி சின்னம். அம்மா அவர்களுக்கு பிறகு யாரிடம் இருக்க வேண்டுமோ அவர்களிடம் இருந்தால்தான் அது வெற்றி சின்னம். அம்மாவின் உண்மையான தொண்டர்களிடம், பிள்ளைகளிடம் இருந்தால்தான் அது வெற்றி சின்னம். துரோகிகளிடம் இருந்தால் அந்த சின்னம் வெற்றி சின்னம் இல்லை என்று அம்மாவின் தொகுதி மக்களே நம்மை அன்றைக்கு அம்மாவின் வாரிசுகள், அம்மாவின் பிள்ளைகள், அம்மாவின் தொண்டர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தான் என்பதை நிரூபித்து விட்டார்கள்.
அடுத்த அந்த தேர்தலிலே நான் பங்கெடுத்த பொழுது எல்லா தொகுதியிலும் வேட்பாளர்கள் என்ன கேட்பார்கள்? என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள், உங்கள் தொகுதியின் தேவையான திட்டங்களை நிறைவேற்றி தருகிறேன் என்று. ஆனால் நான் ஆர் கே நகரிலே என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள், இந்த துரோகிகளின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மீண்டும் தமிழகத்திலே அம்மாவின் ஆட்சியை உருவாக்கி தருவோம் என்று அன்றைக்கு நான் கோரிக்கை வைத்தேன். அவர்கள் அன்றைக்கு என்னை வெற்றி பெறச் செய்தார்கள். அதை நிறைவேற்ற நல்லதொரு வாய்ப்பாக ஏப்ரல் பதினெட்டு அன்று நமது நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்றத்திற்கு பதினெட்டு தொகுதிகளுக்கு இடைத்தேர்தலும் வருகிறது. இந்த பழனிசாமி கம்பெனி எட்டு தொகுதிகளிலே வெற்றி பெறவில்லை என்றால் மோடி அல்ல, மோடியோடு டாடி வந்தாலும் அவர்களை காப்பாற்ற முடியாது. இவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்களே, அம்மா முதல்வராக்கியவர்களுக்கு துரோகம், அம்மாவின் தொண்டர்களுக்கு துரோகம், தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம், எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த ஆட்சியை உருவாக்கி தந்த அம்மா அவர்களுக்கே துரோகம் விளைவிக்கின்ற விதமாக மாண்புமிகு அம்மா அவர்களை அவரது மறைவிற்கு பிறகு அவருக்கு நினைவில்லம் கட்டக்கூடாது, அவரது நினைவிடத்திலே நினைவு மண்டபம் கட்டக்கூடாது, அம்மா அவர்களுக்கு படத்தை சட்டமன்றத்திலே வைக்கக்கூடாது என்று சொன்னவர்களுக்கு நீதிமன்றம் வரை சென்றவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறார். அம்மாவிற்கே துரோகம் செய்கின்ற அளவுக்கு இன்றைக்கு ஒரு மெகா கூட்டணி என்கின்ற பெயரிலே ஒரு துரோக கூட்டணி அமைத்திருக்கிறார். இங்கே நிற்கிறாரே பாமகவின் வேட்பாளர், அவரது தலைவர் வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், சின்னையா வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்றால், இது ஒரு மானங்கெட்ட கூட்டணி என்று அவரே சொல்லியிருக்கிறார். இன்னொரு கூட்டணி திமுக தலைமையில உள்ள கூட்டணி, அது ஒரு பயில்வான் கூட்டணி. அவர்கள் திருவாரூர் தேர்தலை கண்டே புறமுதுகிட்டு ஓடியவர்கள். ஒரு அரசியல் கட்சி, அதில் எழுபது ஆண்டுகள் இருக்கின்ற கட்சி. அவரது தந்தையார் திரு கருணாநிதி அறுபத்தி மூணாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற அந்த தொகுதியில தேர்தலை கண்டு பின்னோங்கி ஓடியது திமுக என்பது இல்லையா? உண்மையா இல்லையா? பயந்து கொண்டு இருட்டிலே போகிறவன் தனியாக போக பயந்து கொண்டு நாலு பேரை அழைத்துக் கொண்டு செல்வது போல காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்டுகள். காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நல்லதும் செய்யவில்லை என்ற காரணத்தினால்தான் அறுபத்தி ஏழிலிருந்து இங்கே ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். திமுக அந்த கூட்டணியிலே இருந்த போதும் சரி, அதற்கு முன்பு தொண்ணூத்தி ஒன்பதிலே பாரதிய ஜனதா கூட்டணியிலே இருந்த பொழுதும் அவர்களுக்கு வேண்டுமானால் அவர்கள் அமைச்சர் பதவிகளை பெற்றுக் கொண்டார்களே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவும் செய்யாத காரணத்தினாலும் பத்து ஆண்டுகள் காங்கிரஸ் கூட்டணியிலே இருந்த பொழுது முக்கியமான துறைகளை பெற்றார்களே தவிர, அவர்களை பலப்படுத்திக் கொண்டார்களே தவிர மக்களுக்கு எதுவும் செய்யாத காரணத்தினால் இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலிலும் திமுக படுதோல்வி அடைந்தது. பதினாலிலே ஒரு பாராளுமன்ற வேட்பாளர் கூட வெற்றி பெறவில்லை. பதினாறிலும் அம்மா அவர்களுக்கு வெற்றி தந்தார்கள். திமுக ஆட்சிக்கு வர முடியவில்லை. திமுக எட்டு ஆண்டுகளாக ஆட்சிக்கு வர முடியவில்லை. அதுபோல அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஆர் கே நகரில் டெபாசிட் காலியானது. அவர்கள் கூரை ஏறி கூறு கோழி பிடிக்க முடியாதவர்கள் வானம் ஏறி வைகுண்டம் போவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கூட்டணி வெற்றி பெற்று ராகுல் காந்தியை பிரதமராக்க போகிறார்களாம். ராகுல் காந்தியே பிரதமர் ஆவதற்கு தயாராக இல்லை. கூட்டணி கட்சியாகிய கம்யூனிஸ்ட் அதற்கு தயாராக இல்லை. பக்கத்து மாநிலமான கேரளாவிலே ராகுல் காந்தியை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் வேட்பாளரை போட்டு வா ராகுல் காந்தியை தோற்கடிப்போம் என்று உறுதிமொழி ஏற்கிறார்கள். கூட்டணியிலே இத்தனை முறைப்பாடு. இவர்கள் தமிழ்நாட்டு மக்களை குழப்புவதற்காக எப்படியாவது பாராளுமன்ற உறுப்பினரை பற்றி மத்தியிலே போய் அமைச்சராகிவிட வேண்டும். ஐந்து ஆண்டுகளாக மத்தியிலும் இல்லை, எட்டு ஆண்டுகளாக மாநிலத்திலும் இல்லை. பிரியாணி கடையில போய் தகராறு செய்து பார்த்தாயிட்டு ஒரு கடையில விடாம போய் தகராறு பண்ணியாச்சு. பாராளுமன்றம் போனாலும் இவங்கெல்லாம் அடங்குவாங்கன்னு நினைச்சு அவங்க வந்து தேர்தலில் நிற்கிறாங்க. நிச்சயம் மாபெரும் தோல்வி அடைவார்கள். தமிழ்நாட்டு நலனை கருதி நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் பி ஜோதிமுருகன் அவர்களுக்கு நமக்கு அம்மாவின் ஆசியோடு கிடைத்திருக்கின்ற வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டி சின்னத்திலே மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது பகுதியின் ஒட்டன்சத்திரம் பகுதியின் கோரிக்கைகளாகிய நமது பகுதியில் அரசு சார்பில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேண்டும் என்ற கோரிக்கையும், முருங்கை விளைச்சல் அதிகம் உள்ளதால் அதை பொடி செய்து தொழிற்சாலை அமைத்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும், ஒட்டன்சத்திரம் அரசு மருத்துவமனை மாவட்ட மருத்துவமனை போல் நவீன மருத்துவ வசதி கொண்ட மருத்துவமனையாக விரிவாக்கம் செய்து ஏழை எளிய மக்கள் பயன்படும் வகையில் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் பல ஆண்டுகளாக முடிக்கப்படாமல் உள்ளது. இது போன்ற நீர்த்தேக்க பணிகள் விரைவில் முடித்து விவசாய பணிகளை மேம்படுத்த செய்ய வேண்டும். நங்காட்சி ஆற்றின் தொடக்க முதல் இடையக்கோட்டை அணை வரையில் ஆற்றின் குறுக்கே தடுப்பணைகள் கட்டி நிலத்தடி நீர் பாதுகாத்து விவசாய தொழில் செழிக்க உரிய நடவடிக்கை வேண்டும். ஒட்டன்சத்திரம் பகுதியில் விவசாயிகள் சார்ந்த கால்நடை வளர்ப்பு அதிகம் உள்ள பகுதியாகவே இங்கு தமிழகத்தில் மற்ற பகுதிகளாகிய சென்னை, ஒரத்தநாடு, நாமக்கல் மற்றும் திருநெல்வேலி ஆகிய நாலு இடங்களில் உள்ளது போல் அதிநவீன பன்முக கால்நடை மருத்துவமனை தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருமூர்த்தி அணை மற்றும் அமரா அமராவதி நீர்த்தேக்கங்களிலிருந்து ஒட்டன்சத்திரம் அணைப்பகுதிக்கு குடிநீர் விவசாய நிலங்களுக்கு பயன்படும் வகையில் கால்வாய் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒட்டன்சத்திரம் நகராட்சியின் பதினெட்டு வார்டுகளிலும் போதிய குடிநீர் வசதி இல்லாத சூழ்நிலையால் இதனை போக்கிட பரப்பலாறு அணை பகுதியில் மக்கள் தொகைக்கு ஏற்ப தினந்தோறும் குடிநீர் கிடைக்கும் வகையில் மேலும் ஒரு கூட்டு குடிநீர் திட்டம் வேண்டும். ஒட்டன்சத்திரம் நகராட்சி வீடு இல்லாத ஏழை மக்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் வேண்டும் என்ற உங்களது கோரிக்கைகள் அனைத்தையும் உங்களது ஆதரவோடு வெற்றி பெறப் போகிற நமது பாராளுமன்ற உறுப்பினராக உங்களால் வெற்றி பெறப் போகிற அருமை சகோதரர் நமது ஜோதி முருகன் அவர்களை நீங்கள் பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும். மறந்து விடாதீர்கள், நமது வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம் என்று சொல்லி உங்களது வேட்பாளர் அருமை சகோதரர் பி ஜோதி முருகன் அவர்களுக்கு நீங்கள் அதிக வாக்கு வித்தியாசத்தில் தேடித்தர வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.